அரசு மாதிரி மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் விளையாட்டு விழாவில், விளையாட்டு விழா ஒரு காலகட்டத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பள்ளிகளிலும் நடைபெற்று வந்தது. ஆனால் தற்போது அந்த விளையாட்டு விழா நடத்துவது மிக குறைந்து விட்டது. அந்த வகையில் இன்றைக்கு உங்கள் பள்ளியில் இந்த விளையாட்டு விழா நடத்துவதில் நாங்களும் உங்களோடு சேர்ந்து மகிழ்ச்சி அடைகிறோம். அதற்காக இப்பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றியை இனியும் உரித்தாக்குகிறோம். ஏன் இதை நடத்தணும், நன்றியை தெரிவிக்கணும் அப்படின்னா, ஒரு விளையாட்டு வீரனிடம் நேரம் என்னன்னு கேட்டால் அவன் மணி என்று சொல்ல மாட்டான், 1 மணி 2 மணின்னு சொல்ல மாட்டான், 10 நிமிடம் 20 நிமிடம்னு சொல்ல மாட்டான். அவன்கிட்ட கேட்டால் 1 செகண்ட், ஆஃப் செகண்ட், அந்த மாதிரி செகண்ட்ஸ் கணக்கில் தான் சொல்லுவான். ஏன்னா நேரத்தினுடைய அருமையை விளையாட்டு தடகள போட்டி ஒவ்வொரு இடத்துல இருந்தும் உருவாக்குகிறது. ஆகையினால தான் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, விளையாட்டு விழா மாணவர்களிடத்தில் பள்ளியில் நடத்தணும், மாணவர்களிடத்தில் அந்த ஆர்வத்தை உருவாக்கணும். ஏன்னா அந்த விளையாட்டு தான் நேரத்தை அருமையை மாணவர்களிடத்தில் உருவாக்குகிறது, உடல் உறுதியை உருவாக்குகிறது, எதிர்காலத்தை எதிர்கொள்ளக்கூடிய நம்பிக்கையை உருவாக்குகிறது. ஒரு காலத்துல எல்லாம் பார்த்தோம்னா விளையாட்டு மைதானங்கள் அதிகமாக இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா மருத்துவமனைகள் தான் தெருவுக்கு தெருவுக்கு அதிகமாக இருக்கிறது. ஏன்னா இன்றைய மாணவர்களாக இருந்தாலும் சரி, இன்றைய இளைஞர்களாக இருந்தாலும் சரி, விளையாட்டில் ஆர்வம் அதிகமாக காட்டுவதில்லை. அவர்கள் எதில் ஆர்வம் அதிகமாக காட்டுகிறார்கள் என்றால் சோசியல் மீடியாவில் அதிகமாக காட்டுகிறார்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இந்த யூடியூப், இதை மாதிரி அதிகமாக காட்டுவதனால, அதிகமாக அவர்கள் ஆர்வம் காட்டுவதனால அதனால் அவர்களுடைய உடலுக்கு தீங்கு தான் நிறைய ஏற்படுது. நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் பார்க்குறோம், அதுவும் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு பார்க்குறோம். ஏன்னா பெற்றோர்களுக்கு தெரிஞ்சு போயிடும்னு. அதனால் என்ன ஆகுதுன்னா கண்ணு கெட்டு போயிடுது, கண்ணுடைய பார்வை குறைகிறது. ஸோ அதனால் விளையாட்டில் ஈடுபடுத்துவதில் மாணவர்களை மாணவிகளை நாம் வந்து ஆர்வம் காட்ட வேண்டும். எந்த நேரத்தில் விளையாடணுமோ அந்த நேரத்தில் வந்து விளையாடணும். எந்த நேரத்தில் வந்து மற்ற நல்ல விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணணுமோ அப்போ அந்த விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். உங்களுக்கெல்லாம் வந்து தெரியும், உசேன் போல்ட் அவர் வந்து ஒரு தடகள வீரர், உலக சாதனை படைத்த தடகள வீரர் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில். அவர் வந்து ஒரு சாதாரண மளிகை கடைக்காரர். அவர் என்ன பெரிய இது இன்ஸ்டிடியூஷன்லாம் போய் படிக்கலை. ஒரு மளிகை கடையை நடத்தி வந்த ஒரு ஏழை எளிய ஒரு மனிதர் தான். அதில் இருக்கிற ஆர்வத்தின் காரணமாக அவர் தொடர் பயிற்சியும் முயற்சியும் எடுத்ததன் காரணமாக உலக சாதனை படைக்க முடிந்தது. அதே மாதிரி நம்மளுடைய நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா பிடி உஷா அவர் 13 வயசுலேருந்தே தடகள போட்டியில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணார். அதனால தான் அவரும் உலக சாதனை படைக்க முடிந்தது. அதனால் உலக சாதனை படைக்கிறதுக்கு பெரிய இன்ஸ்டிடியூஷனில் போய் முறையான பயிற்சி எடுத்து தொடர் பயிற்சி எடுத்த தான் முடியும் கிடையாது. நம்மளுடைய முயற்சி கொஞ்சம் பயிற்சியும் எடுத்தால் கண்டிப்பாக நம்மளாலும் ஜெயிக்க முடியும் என்பது தான் இதிலிருந்து காட்டுகிறது. ஆகவே அன்பிற்குரிய மாணவ மாணவிகளே, நீங்கள் படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நம்பிக்கையை, உடல் உறுதியையும் பெறுவதற்கு நீங்கள் விளையாட்டுகளிலும் ஈடுபட வேண்டும். ஆனால் முழு நேரமாக அது விளையாட்டாகவே இருந்துடக்கூடாது. விளையாட்டில் வந்து என்ன செய்யலாம்னா ஒத்திகை பார்க்கலாம். விளையாட்டில் ஒத்திகை பார்க்க முடியும், திரும்ப சரி பண்ணிக்கிற முடியும். ஆனால் வாழ்க்கையில் நாம் தவறு செய்து விட்டோமானால், நேரத்தை தவற விட்டு விட்டோமானால் அதை மீண்டும் பெற முடியாது. வாழ்க்கை பயணத்தில் நாம் என்ன செய்ய முடியாதுன்னா ஒத்திகை பார்க்க முடியாது. அதனால் அன்பிற்குரிய மாணவ மாணவியர்களே, நீங்கள் சிந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக வந்து 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்கள் இன்னும் ஒரு மாத காலத்தில் நீங்கள் பொதுத் தேர்வை எதிர்கொள்ள இருக்கிறீங்க. அதனால் படிப்பிலையும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டும்னு, கவனம் செலுத்த வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் சரியாக படிக்கவில்லைனாலும் பரவாயில்லை, இனிமே இருக்கிற இந்த ஒரு மாத காலகட்டத்தில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா உங்கள் மீது முதல்ல நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். உங்களுடைய திறமையின் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். அப்போ தான் படிக்கணும்னு தோணும். அல்லது எந்த எடுத்துக்கொண்ட எந்த செயலாலும் செயலை செய்வதாக இருந்தாலும் அதில் கவனம் செலுத்த தோன்றும்.
அதனால் இருக்கிற ஒரு மாத காலம் என்பது நமக்கு மிகப்பெரிய காலம். ஒரு செகண்டுங்கிறது இந்த நிமிடம். ஸோ இன்னும் நம்ம நிறைய காலம் இருக்குது. நீங்கள் நிறைய நல்லா படித்து நல்ல மதிப்பெண் எடுத்து தேர்ச்சி பெற முடியும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு வந்து என்னென்னா, ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு நம்ம கொஞ்சம் சிந்திக்க தரணும். போன போக்கில் அப்படியே போய்கிட்டு இருக்கக்கூடாது, கொஞ்சம் சிந்திக்கணும். அப்படி மாற்றி சிந்திக்கும் போது தான் நமக்குள்ள ஒரு ஆர்வம் வரும். நம்ம புதிய ஒரு இலக்கை வந்து அடைய முடியும். மியான்மர் நாட்டில் இந்த கடற்கரையில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை என்றும் மக்கள்லாம் கூடுவாங்க. அப்புறம் கூடும்போது எல்லாம் ஐஸ்கிரீமை சாப்பிட்டு அந்த ஐஸ்கிரீம் டப்பாவை வீசி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க கடற்கரையில். மறுநாள் காலையில் வந்து பார்த்தோமானால் அந்த நகராட்சி பணியாளர்களுக்கு அந்த காலி ஐஸ்கிரீம் டப்பாவை பொறுக்குவதில் மிக சிரமமாக இருந்தது. ஏன்னா மக்கள் பூரா அந்த கடற்கரையில் தான் குவிவாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. எப்படி அந்த இது சுற்றுச்சூழலுக்கு மாசுபடுது, இது என்ன செய்யலாம்ட்டு நகராட்சி நிர்வாகம் ஒரு ஆலோசனை கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அப்படி ஏற்பாடு பண்ணும்போது எல்லாரும் ஆலோசனை சொன்னாங்க. அப்போ யார் வந்து ஃபஸ்ட்டு ஆலோசனை பெறப்பட்டது, யார் வந்து காலி டப்பாவை அந்த டஸ்ட்பின்னில் போடாமல் கண்ட இடத்துலலாம் வீசி எறிகிறார்களோ அவர்களுக்கு ஒரு சாட்டை அடி கொடுக்கணும்னு சொன்னான் ஒரு ஆள். இன்னொருத்தர் சொன்னார், யார் வந்து டஸ்ட்பின்னில் போடாமல் கீழே போடுறாங்களோ அவங்களுக்கு ஃபைன் போடணும்னு சொன்னார். இன்னொருத்தர் என்ன சொன்னார்னா, அந்த காலி டப்பாவை கொண்டாந்து கொடுத்தா அவருக்கு 1 ரூபா சன்மானம் கொடுக்கலாம்னு சொன்னார். இப்படியே விவாதம் போய்கிட்டே இருந்தது. கடைசியாக எல்லாரும் மதியம் ஆயிடுச்சு, எல்லாரும் பசிக்கு மயக்கத்தில் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கே இருக்கிற ஒரு நகராட்சி பணியாளர், அந்த துப்புரவு பணியாளர் எந்திரிச்சு அவர் ஒரு ஆலோசனை சொன்னார் கோவத்தில். எவன் வந்து வீசுகிறானோ, இது கண்ட இடத்துலலாம் வீசுகிறானோ அந்த காலி டப்பாவை எடுத்து அவன் வாயிலேயே திணிக்கணும் அப்படின்னு ஒரு இது சொன்னார். கோவத்தில் தான் சொன்னார் அவர். அவன் தின்னும்படியாக திணிக்கணும் அப்படின்னாரு. அப்போ தான் ஏன் வந்து அது தின்னும் கீழே போட்டால் தானே அது இதாக போகிறது, ஏன் அதை திங்கிற மாதிரி அதை செய்யக்கூடாதுன்னு தோணுச்சு. அதில் உதித்த அந்த இதுதான் என்னது, cone ice cream. Cone ice cream வந்து அப்படி உருவானது தான். சரியா? அப்போ யாரிடம் எல்லாருக்கும் திறமை இருக்கிறது, எல்லாரும் சிந்திக்கும் திறமை இருக்கிறது. சரியா? அதனால் உங்களுக்கும் அந்த திறமை இருக்கிறது, நீங்களும் சிந்திக்கணும். சிந்திக்க ஆரம்பித்து விட்டோமானால் ஏன், எதற்கு, எப்படி, ஏன் படிக்கணும் அப்படின்னு சிந்திச்சீங்கனாலே படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஏன் வந்து வாட்ஸ்அப் பார்க்கக்கூடாது, ஏன் வந்து இன்ஸ்டாகிராம் பார்க்கக்கூடாது, அதனால் என்ன தீமைன்னு சிந்திக்க ஆரம்பிச்சிங்கன்னா அதை தவிர்த்து விடுவீங்க.
ஸோ சிந்தியுங்கள். எல்லாரும் என்ன செய்யணும், அவங்க எடுத்துக்கொண்ட செயலில் எக்ஸலண்ட்டான ஒரு ஒர்க்கை பண்ணி முடிக்கணும். அப்படின்னா தான் இந்த ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸுங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. ஸோ அதையெல்லாம் வந்து நீங்கள் பூர்த்தி செய்வீர்கள் என்று இந்த நேரத்தில் உங்களிடத்தில் வந்து கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.